சமையலை டக்குன்னு முடிக்க சூப்பர் டிப்ஸ்கள் இதோ. குக்கிங் டிப்ஸ்: சாதத்திற்கு அரிசி ஊற வைக்கும் போது தண்ணீரில் ஐஸ் கட்டிகளை சேர்த்து ஊற வைத்தால் சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். வாட்டி எடுக்கும் கோடை காலத்தில் சமைப்பது கடினமான கடினமா இருக்கா? சமலை சமையலை சீக்கிரம் முடியணும், ஆனால் சுவையாகவும் இருக்கணுமா? உங்களுக்காக சூப்பரான சமையல் குறிப்புகள் இதோ. இனி மறக்காமல் இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி பாருங்க. ரேஷன் அரிசியில் இட்லி மாவு அரைக்கும் போது நைசாக அரைக்காமல் தொண்ணூறு சதவீதம் அரைத்து இட்லி ஊற்றினால் பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. குக்கரில் பருப்பு வேக வைக்கும் போது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்ப்பதால் சுவை கூடும் மற்றும் குக்கரில் உள்ள தண்ணீர் வெளியே வராது. உப்பு ஜாடியில் கொஞ்சமாக சோள மாவு சேர்த்து வைத்தால் உப்பு நீர்த்து போகாமல் இருக்கும். வெண்டைக்காய், கத்திரிக்காய் வைத்து காரக்குழம்பு வைக்கும் போது ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்தால் குழம்பு சுவையாக இருக்கும். பஜ்ஜி மாவில் ஐந்து பல் பூண்டை அரைத்து சேர்த்து பஜ்ஜி சுட்டால் சுவை கூடும் மற்றும் கடலை மாவினால் ஏற்படும் வாய்வு பிரச்சனை நீங்கும். புளித்த தோசை மாவில் கடலை மாவு, வெங்காயம், உப்பு, சீரகம் சேர்த்து வெங்காய பஜ்ஜி சுட்டால் சுவை நன்றாக இருக்கும். கொழுக்கட்டை செய்வதற்கு புழுங்கல் அரிசி பயன்படுத்தினால் சுவை நன்றாக இருக்கும். பக்கோடா செய்யும் போது மாவில் ரவை சேர்த்து செய்தால் பக்கோடா மறு மொறுமொறுப்பாக இருக்கும். பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் க கொஞ்சமாக கடலை எண்ணெய் அல்லது பூண்டு சேர்த்தால் சீக்கிரமாக சீக்கிரம் வேகும். கூட்டு பொரியல் செய்யும் போது சூ சீரகம் சேர்த்து தாளித்தால் வாசனை அதிகரிக்கும் மற்றும் செரிமானம் எளிதாக நடக்கும். வெண்டைக்காய் நறுக்கி.